ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். கோயம்புத்தூரில் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஸ்மால் சைஸ் இடம் உடனே வீடு கட்டுற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான இடம் தாங்க இது. கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரட்டுமேட்டு முருகன் டெம்பிளுக்கு பேக் சைடில் வருதுங்க. டோட்டலாக 2 சென்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ரோடோடைய வித்து 23 அடியில் இருக்குங்க. பிளாட்டோடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22க்கு 45ங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. வாட்டர் அண்ட் இபி கனெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. பெர் சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15,50,000 வருதுங்க. இந்த அமௌண்ட்டு கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. நிறைய வீடுகள் நிறைஞ்ச பகுதியும் கூட. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். கரட்டுமேட்டு டெம்பிள்லேருந்து சைட்டு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கீரநத்தம் மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சரவணம்பட்டி கீரநத்தம் ஐடி பார்க்லேருந்து சைட்டு ஜஸ்ட் ஒரு 1.8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இது கேட்டட் கம்யூனிட்டி அண்ட் டெவலப்டு ஏரியாங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.